Hi friends, welcome to my channel. மாசி மாத சங்கடகர சதுர்த்தி தேதி, விரத வழிபாடு மற்றும் விரத பலன்கள் குறித்த தகவல்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கடவுள்களில் முதன்மையாக வணங்கப்பட வேண்டியவர் விநாயகர் தாங்க. எல்லா கோயில்களிலும் முதலில் நுழைந்ததும் இருக்கக்கூடியவர் விநாயகர் தான். இவரை வணங்கிய பின்னரே மற்ற கடவுளை வணங்க வேண்டும் என்பது நியதி. கோயில்களில் மட்டுமல்லாமல் தெருக்களிலும் அதிக சிறு கோயில்களை கொண்டவர் விநாயகர் தாங்க. விநாயகர் என்றால் மேலான தலைவர் என்று அர்த்தம். விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், ஐங்கரன் என்றால் ஐந்து கரங்களை உடையவர் என்றும், கணபதி என்றால் கணங்களுக்கு அதிபதி என்றும் பொருள்படுங்க. விநாயகருக்கு திங்கள் வெள்ளி கிழமைதான் உகந்த நாட்கள்ங்க. திதி என்றால் சதுர்த்தி திதி தான் அவருக்கு ஏற்றது என்பார்கள் நம் முன்னோர்கள். அந்த வகையில் மாசி மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. வினை தீர்க்கும் விநாயகரை வணங்க ஏற்ற தினம் எதுவென்றால் அது சங்கடகர சதுர்த்தி தாங்க. எனவே இந்நாளில் விநாயகரை முழு மனதோடு வழிபட்டால் நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகங்க. வளர்பிறை சதுர்த்தி அன்று வானில் சந்திரனை காண்பது அல்லது நான்காம் பிறையை காண்பது கஷ்டத்தை கொடுக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கங்க. ஆனால் பௌர்ணமிக்கு பின்வரும் தேய்பிறை சதுர்த்தி இன்னும் ரொம்ப மகிமை வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நாம் சங்கடகர சதுர்த்தியாக கொண்டாடி வருகிறோம். மாசி மாத சங்கடகர சதுர்த்தியானது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை அன்று வருதுங்க. அதாவது தமிழ் மாதமான மாசி மாதம் பதினாறாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. மாசி மாதத்தினை மங்கள மாதம் என்று சொல்வார்கள். அதுபோல் சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று மாலையில் நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணிக்குள் பெண்கள் தாலியில் இருக்கும் மஞ்சள் கயிற்றினை மாற்றினால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகங்க. சங்கடம் என்பதற்கு துன்பம் என்றும் ஹர என்பதற்கு அழித்தல் என்றும் பொருள். அதாவது நம் துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி விரதமாகும். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை எப்படி வழிபடணும்னு பார்த்துடலாங்க. சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து நீராடி எதுவும் உணவருந்தாமல் மாலையில் அருகில் உள்ள விநாயகர் கோயில்களுக்கு சென்று சங்கடகர சதுர்த்தியில் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாங்க. விரதம் இருக்காதவர்கள் மாலையில் கோயில்களுக்கு சென்று விநாயகருக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தும் விநாயகரோட அருளை பெற முடியுங்க. சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு நெய்வேத்தியமாக மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், அப்பம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் ஆகியவற்றை விநாயகருக்கு படைத்து அவரை வழிபட வேண்டுங்க. இதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை வச்சு நீங்கள் விநாயகருக்கு வழிபாடு பண்ணலாம். எதுவுமே செய்ய முடியலைனாலும் அவல் பொரியும் மட்டும் வச்சு கூட விநாயகருக்கு வழிபாடு பண்ணலாங்க. பூக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா விநாயகருக்கு ரொம்பவே விருப்பமான அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ இந்த பூக்களை வைத்தும் வழிபாடு பண்ணலாங்க.
சங்கடகர சதுர்த்தி விரத பலன்கள் என்னன்னு பார்த்துடலாங்க. ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனியின் பிடியில் இருப்போருக்கு ஆனைமுகன் அருள் கிடைத்து விடுதலை அடைவார்கள். மேலும் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை மனதார வேண்டிக் கொண்டால் வீட்டில் செல்வம் பெருகுங்க. செய்யும் தொழில் விருத்தியடையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செய்யும் காரியத்தில் வெற்றி பெறும், ஞானம் கிடைக்கும். அதுபோல சதுர்த்தி தினமன்று விநாயகருக்கு எள் உருண்டை நெய்வேத்தியமாக வைத்தால் சனி பகவானின் பிடியிலிருந்து அவர்கள் விடுதலை கிடைக்குங்க. மாசி மாத சங்கடகர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷமானதுங்க. எனவே அனைவரும் அருகில் இருக்கும் விநாயகர் கோயில்களுக்கு சென்று சங்கடகர சதுர்த்தியில் கலந்து கொண்டு விநாயகருக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து விநாயகரோட அருளை பரிபூரணமாக பெற்றிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.